தம்பி மாறி போவோமாப்பா, பொண்ணுக்கு பூ வைக்க போறோம்.
ஆ சரிம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மருமவ பூ வச்சு என்ன அழகா இருக்கா. அந்த கடல்ல உள்ள மீன் மாதிரியே இருக்கா. மூக்கத்தை மீன் சொல்லாதீங்க, ஏதாவது நடிகை பேர் சொல்லுங்க. காஜ அளவா மாதிரியே இருக்கம்மா.
காஜ அளவானா யாரு?
காஜல் அகர்வாலா? ஆ அதுதான் அதுதான். போங்க மூக்கத்தை, அது கேட்டா உன்னை என்னை அடிச்சிருவாவோ. ஏன் மருமகளுக்கு என்ன குறை, அழகு தேவதை. சரி வாங்க, நல்ல நேரம் முடியுதுக்குள்ள போவோம். பூ வைக்க போறோம், பூ வைக்க போறோம். மீன் மீனோய். மூக்கத்தோ யாராவது மீன் கேட்டு வந்துருவாங்க, பேசாம இருங்க. கடல் மாதா, எந்த தடங்களும் இல்லாம நாங்க போய் பொண்ணுக்கு பூ வச்சுட்டு வந்துடணும். மீனாட்சி, என்ன மாப்பிள்ளை வீடு என்னாச்சு? ஆமா, அந்த கிழவிக்கு என்ன ஒரு டவுசரை மாட்டிட்டு வர வேண்டியதானே. வரும் வரும், ரோடு பூரா மீன் மீனுன்னு கத்திக்கிட்டே வருங்க. கடைசியில நமக்கு ஒரு மெண்டல் கிழவி சம்மந்தியா வந்துட்டாளே.
ரெண்டு பேரும் உங்க திருவாயை வச்சுட்டு சும்மா இருங்க. இது ரேகா விருப்பப்பட்ட விஷயம்.
மீனாட்சி, நம்ம மருமவ தேசா வரலையோ? ஆமாக்கா, இன்னைக்கு நம்ம பூ தானே வைக்க போறோம், நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருவா. ஆ அது சரிதான், கைப்பிள்ளை காரி எங்க வர முடியும்? அம்மா வணக்கம். வாங்க வாங்க உட்காருங்க. பிள்ளைங்களை நீங்களும் உட்காருங்க. இருங்க, சாரி எடுத்துட்டு வர சொல்லுது. விஜய் சாரி எடுத்துட்டு வாமா. வேண்டாம் பெரியம்மா, நான் இங்கே நிக்க, எனக்கு நிக்கதான் பிடிக்கும். <laughs> பெரியம்மாவா அழகா முறை சொல்லி கூப்பிடுதியம்மா. நீ யாரு வீளுக்கு? ஏன் மருமவா, என் ரெண்டாவது மௌன கட்டிக்க போறவ. சின்ன பையனா இருக்க, ரெண்டாவது பையன் படிச்சுட்டு தானே இருக்கான், அதுக்குள்ள ஏமா கல்யாணம் கல்யாணம்னு பேசுதியோ? எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வைக்க தானே போறோம், அதனால முதல்ல பேசி வச்சாச்சு. ஆமா ஆமா.
என்ன படிக்கம்மா? அம்மா அப்பா என்ன செய்யறாங்கோ?
பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் படிக்க. அம்மா பிச்சை எடுக்காங்க, அப்பாவும் பிச்சைக்காரர் தான்.
தம்பி, அந்த பிள்ளை ஏதோ சொல்லிச்சு, என் காதுல தப்பா விழுந்துட்டுன்னு நினைக்கேன். என்ன வேலை சொல்லிச்சு? கரெக்டாக தான்ப்பா உனக்கு விழுந்திருக்கு. கொஞ்ச நேரம் சும்மா இருப்பா, எல்லாம் முடிஞ்சு போட்டும். தம்பி பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்லிச்சோ? தம்பி அது வேலையா? எனக்கு தெரியலையே. சும்மா இருப்பா, சிரிப்பு காட்டாத.
பொண்ணை கூப்பிடுங்க, பொண்ணை கூப்பிடுங்க. ஏம்மா பொண்ணு, உன் பேர் என்ன? இருளாயி. இம்மா எப்படி மண்டையில பூனுக்கு? எனக்கு சொன்னீங்கன்னா நானும் இதே மாதிரி வச்சிருவேன். டபுள் சீக்கிரம் மண்டையில போட்டு ஒட்டிடணும் பெரியமாய். ஓ அப்படியா, சரி சரிம்மா. பொண்ணை கூப்பிட்டீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணுக்கு பூ வச்சு விட்டுருவான். இந்த தாம்பளை தட்டை வாங்கிக்கிடுங்க. மீனாட்சி அதை வாங்கி கட்டி. ஆ கொடுங்க கொடுங்க. உங்க குடும்பத்தை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஆமா, பொண்ணுக்கு பூ வச்சதும் அடுத்து ஒரு நல்ல நாளா பார்த்து கண்ணாளத்தை வச்சிருவோம். நிச்சயம் வச்சு ரெண்டு மாசம் கேப்பு, அப்புறம் தான் கண்ணாளம். ஐயா ஏற்கனவே ரொம்ப இழுத்தாச்சுமா, சீக்கிரம் முடிச்சு விட்டுருவோம். மீன் மீனோய். ஆமா, அதுவும் கரெக்ட் தான். ஏற்கனவே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டலன்னு என் மாவ வேற வீட்டை விட்டுலாம் ஓடி போய் ஆர்ப்பாட்டம் பண்ணினவதான். அதனால நம்ம என்ன செய்வோம், அடுத்த வாரம் ஒரு நாள் நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு அதுல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு கல்யாணத்தை வச்சிருவோம். சம்மதியம்மா அழகா ஆட்டுக்குட்டி மாதிரி கத்துறீங்களே, ஏன் குரலே அப்படித்தான். சரி, ரேகாவை கூப்பிடுங்க. ரேகா, ரேகா. நம்ம ரேகாவா இது? என்ன அழகா இருக்கு. அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you இருளாயி.
ஏழை என்ன வாயை பிளந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையோ ஆபீஸ்ல?
ஆபீஸ்ல வேற மாதிரி இருந்தா இங்க வேற மாதிரி இருக்கா.
சரி, மாப்பிள்ளை போய் பொண்ணு மண்டையில பூ வைங்க. மாரியத்தா சீக்கிரம் வாங்க.
அந்த வாரே வாரே.
பூவை கொண்டா, பூவை கொண்டா.
ஏமைய பூ வைக்க போறான், ஏமாவும் பூ வைக்க போறான். ஏ பூ வச்சாச்சு, பூ வச்சாச்சு. அப்புறம் என்ன, நல்லபடியா பூ வச்சு முடிச்சாச்சு. அடுத்து நிச்சயதார்த்தம் தான். இனி ரேகா எங்க வீட்டு மருமவா, எங்க வீட்டு பிள்ளை. மீன் மீனோய். நிச்சயதார்த்த டேட்டை சீக்கிரம் குறிச்சு சொல்லுங்கம்மா.
ஏம்மா நீங்க எவ்வளவு நகை எதிர்பார்க்கியோ?
உடுத்தின சேலையோடி வர சொல்லுங்க. நான் மீன் வித்து என் மருமகளை காப்பாத்துறேன். அது போக என் கூடயும் அவன் நேரம் கிடைக்கும் போது மீன் விற்க வரணும். ஏம்மா முன்னாடியே பேசிடுவோமா? ஏம்மா ஆபீஸுக்கு போறவா மீனெல்லாம் விற்க வர முடியாது. சரி சரி சரி, அதை அப்பம் பார்ப்போம்.
எங்க சைட்ல இருந்து நாங்க ஒரு ஐம்பது பவுன் நகையும் பத்து லட்சம் ரொக்கமும் கொடுத்துருவோம். கல்யாண செலவுல வந்து அஹ், முழுசுமே நாங்களே ஏத்துக்கிட்டோம். நீங்க பாவம் கஷ்டப்பட்டவியெல்லாம்.
அந்த மாதிரிலாம் பேசாதுங்க. கல்யாண செலவு ரெண்டு பேரும் பாதி பாதி.
மாப்பிள்ளை ரொம்ப கோவக்காரா இருக்கார் போலயே. சரி சரி, கல்யாண செலவு பாதி பாதி.
நாங்க பெரிய மண்டபமா பார்ப்போமா. உங்களுக்கு முடிஞ்சா முதலையே சொல்லிருங்கம்மா. ஆமா, ஏன்னா நாங்க கொஞ்சம் நல்ல பெருசா வைக்கணும். ஆமா, உங்களுக்கு ஒரு குட்டி பையன் இருந்தானே, அவன் இப்ப எங்க நிச்சயதார்த்தத்தை கூட கூட்டு வர மாட்டிய போல. இப்ப அரையாண்டு பரீட்சை நடக்கலாமா, அதனால காஸ்டல்ல விட மாட்டுக்காவோ. ஆமா, நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பா வந்துடுவான். சரிம்மா, நாங்க கிளம்புறோம். மீன் மீனோய். சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு, எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போனோம். மீன் குழம்பு இருக்கா? ஐயா, பூ வச்சது யாராவது மீன் சாப்பிடுவாங்களா? இல்ல இல்ல, காய்கறிகள் சாப்பாடு. எங்க வீடெல்லாம் தினமும் மீன் இருக்கும். மீன் குழம்பு, மீன் பூட்டு, மீன் கூட்டு, மீன் வறுவல் எல்லாமே இருக்கும். மீன் மீனோய். இல்லம்மா, அன்னைக்கு மீன் எதுவும் இல்லை. சரி மாப்பிள்ளை, கையை மண்டையில இருந்து எடுங்க, பிள்ளை மண்டை அவுந்துற போகுது. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். மாரியத்தான் நினைச்சதை சாதிச்சிட்டீங்க.
எல்லாரும் வாங்க, சீக்கிரமாக போய் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போயிட்டு கிறிஸ்மஸ் தாத்தா ஆட்டம் எப்போ வரும்னு கேட்டுருவோம்.
ஆமா ஆமா, இல்லைன்னா தலைவர் மறந்துடுவாரு. அதெல்லாம் மறக்க மாட்டாரு, வருஷம் வருஷம் வைப்பார்ல. சரி வாங்க, சீக்கிரம் போய் கேட்டு வருவோம்.
என்ன ரெண்டாயிரம் ரூபா குறையுது, எங்கன விட்டோன்னு தெரிலையே. சரி, வழக்கம் போல் கையில இருந்து போட்டுற வேண்டிதான். ஐயா உள்ளே வரலாமா? என்னம்மா ஊர் பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்கியோ?
ஆனாலும் தலைவருக்கு ரொம்ப குறும்பு தான். நாங்கெல்லாம் ஊர் பெரியாளா?
ஆமாம், உங்களை மீறி என்ன நடக்கும் ஊரில்? என்னம்மா விஷயம்? ஆ, எது களவு கிளவு போயிட்டா? இல்லைன்னா யாரும் ஒருத்தர் ஒருத்தர் அடித்து மண்டையை உடச்சி பஞ்சாயத்து எதுவும் கூட்டணுமா? இல்லைன்னா உங்க கூட ஒட்டாமல் ஒன்று சுற்றிக்கிட்டு தெரியுமே பானுமதி, அதை பொழந்து கெட்டிட்டீங்களா?
தலைவர் உள் மனசுல உள்ள ஆசையெல்லாம் வெளியே வருது போல.
இல்லை, உங்களுக்கு தானே எப்போவுமே அவ கூட ஆவாது, அதான் கேட்டேன். ஒன்று அவளை போட்டு அடிப்பியோ, இல்லைன்னா என் பொண்டாட்டியை போட்டு அடிப்பியோ, அதான் கேட்டேன். என்ன பிரச்சனை? பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வரணுமோ? வேற எதுக்கும் வரக்கூடாதோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்மஸ் வருதுல்ல, எப்போவுமே கிறிஸ்மஸ் வரும்போது எங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு உங்க கிறிஸ்மஸ் தாத்தாவை ஆட விட்டு கேக்கு டீலாம் குடிப்பீர்களா? மறந்துட்டீரா? எல்லாம் ஞாபகம் இருக்குமா, எல்லாம் இருக்கு, துட்டு தான் இல்லை, என்ன செய்ய?
தலைவர்கிட்ட துட்டு இல்லைன்னா நம்புற மாதிரியா இருக்கு.
இப்படி சொல்லி சொல்லியே நம்மளை ஒரு பெரிய இடத்துல கொண்டு வைக்கியோ. நானும் அதை நிறைவேற்ற கடனை உடனே வாங்கிட்டு கிடக்கேன். சரி, உங்களுக்கு ஒரு கிறிஸ்மஸ் தாத்தாவை ஆட விடணும், காப்பியும் கேக்கும் தரணும். தந்துருதேம்மா. நாளைக்கு ஏழு மணிக்கு யாரெல்லாம் கூட்டு வரணுமோ கூட்டு வாங்க. நம்ம ஆபீஸுக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்கலாமா, ரூம்பு, அங்கே கிறிஸ்மஸ் தீமு போட்டுருவோம். தலைவர்னா தலைவர் தான். அப்புறம் தலைவரை இந்த வருஷம் டீ கேக்கோட நிறுத்தாம நைட்டுக்கு பிரியாணி போடுதீராம கேள்விப்பட்டேன். எப்படிம்மா எனக்கு தெரியாததெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு? எனக்கு நான் போட போகிறது எனக்கே தெரியாதுமா. என்னம்மா இப்படிலாம் இழுத்து விடுதியோ? பைசா இல்லைம்மா, பைசா இல்லை.
என்ன தலைவரே, வருஷத்துல ஒருக்க பிரியாணி போட்டா என்னவா?
ஏன்னா ஒரு பத்து ரூபா மிச்சர் பாக்கெட்டு தாரேன், வாங்கி தின்னுட்டு ஓடுங்கோ. பிரியாணிக்கெல்லாம் இங்கே பைசா ஒரு பைசா கிடையாது, போங்க. சரி, பிரியாணி பிரியாணின்னு கேட்டுட்டு ஒரு மிச்சர் பாக்கெட்டாவது கிடச்சிதேன்னு சந்தோஷப்பட்டுக்கிறோம். சரி, நாங்கள் போயிட்டாரோம். சரி, சந்தோஷம். தாகமாக இருக்குது, தண்ணி வேணும். குடிச்சிட்டு வச்சிருமா, நான் வீட்டுக்கு போகிறது வரைக்கும் இந்த தண்ணியை தான் குடிக்கணும். போகிறது வழியில் தாகமாக இருக்கும், நான் குடிச்சிட்டே போகிறேன். டாட்டா. வாங்க கேர்ள்ஸ் போவோம்.
ஏ பாவம், அவரு தண்ணி பாட்டில தீட்டு வர வச்சுட்டு வாட்டி.
ஆ, எனக்கு தாகமாக இருக்குது, வந்ததுக்கு ஒரு தண்ணி பாட்டிலாவது கிடச்சிதே, வாங்க போவோம். ம் ம் இவ புருஷெல்லாம் பாவம்தான், எப்படி தான் இவட்ட குடியிருக்கானோ. ஆமாம், ஒரு தண்ணி பாட்டில் கூட வைக்க மாட்டேக்காமா. பேதி எடுத்தவா எடுத்துட்டு ஓடுதா. நம்ம அடுத்து எதுத்த கடையில் போய் இருபது ரூபா கொடுத்து தண்ணி வாங்கணும். ஆமாம், சை.
தலைவரே வேற எதுவும் பாட்டில் இருக்கா?
பெட்ரோல் பாட்டில் இருக்குமா? அதில் கொஞ்சம் பெட்ரோலும் இருக்கு. வேணுமா குடிக்க?
நோ thanks, நீங்களே குடிச்சிட்டு படுத்துருங்க.
ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு தினுசா இருப்பாளுவோ. எது அந்த பங்கஜம் மட்டும் கொஞ்சம் ஒழுங்கா இருப்பா. இவ்வளவு கூட சேர்ந்துட்டு பங்கஜம் எப்படி இவ்வளோ நாளும் கெட்டு போகாம இருக்காளோ தெரில. இல்லை அவளுக்கு எல்லா கெட்ட புத்தியும் வந்திருக்கணுமே இந்நேரம். தலைவர் மதியானத்துக்கு டிஃபன் பாக்ஸ் எதுவும் கொண்டு வந்திருக்கீரோ? ஏம்மா இந்த சேரு டேபிளை எடுத்துட்டு போறியாமா? நோ டென்ஷன் நோ டென்ஷன், போயிட்டு வரேன்.
அவரை போட்டு பாடா படுத்துவா.
இவளுக்கு பயந்தே இந்த ஊரை விட்டு ஓடணும். இந்த வருஷம் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல யாரும் நிற்காவலான்னு தெரியல. எல்லா வருஷமும் நான் மட்டும்தான் நிற்பேன், யாரும் நிற்க மாட்டாவோ, ஜெயிச்சிருவேன் அப்படியே. இந்த வருஷம் யாரும் புதுசாக நிற்காவலா என்னன்னு தெரில, பார்ப்போம்.